ஏன்டா காலையில இருந்து நிக்க வச்சு கழுத்து அறுக்குறீங்க?
அப்படி என்னதான் பந்தயம் கட்ட போறீங்க? கட்டி தொலைங்களாண்டா.
அதான் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஒன்னும் தோண மாட்டேங்குது.
என்ன பந்தயம் கட்டலாம்? டேய், அந்த பொண்ணு லெஃப்ட்ல புதுப்பட்டிக்கு போறாங்கற.
இல்லடா, அவ ரைட்ல பூஞ்சோல போறாங்கற. நூறு ரூபா பெட்டு.
டேய், நீதான் சாட்சி. பந்தயம் பந்தயம் தான்.
ஓகேடா.
Okay ம்
okay. Come on baby, come on.
Hey, come on baby.
Come on.
Come on baby. Ah, come on.
Come on.
Come on Hey, come on baby.
come on.
எங்க போற?
அட, சொல்றது கேளு.
Come on.
எங்க போற?
On baby.
அட,
ஏய் ஏய் ஓடாத. நில்லு. ஏய் ஓடாத. ஏய் கம் ஆன்.
நில்லு.
ஓ my God.
ஓடாதன்னு சொல்றேன்.
சரோஜா, நான் உனக்காக பஸ் ஸ்டாண்ட்ல காத்துட்டு இருந்தேன். நீ எப்படி வந்த? எப்படியோ வந்த விடுறி. அங்க ரெண்டு பொறுக்கி பசங்க நூறு ரூபாவை காட்டி நூறு ரூபாவை காட்டி கமான் கமான்னு சொல்றாங்க. யாருடி அந்த ராஸ்கல்ஸ்?
நாங்க தான்.
என்னத்தா இதெல்லாம்?
ஒண்ணுல இருக்கு. இந்த பொண்ணு லெஃப்ட்ல போகுதா ரைட்ல போகுதான்னு பந்தயம் கட்டணும்.
கடைசியில ரிவர்ஸ்ல வந்து எல்லாத்தையும் கெடுத்துருச்சு.
சரோஜா, இது என் சின்ன அத்தா, அது அவரோட ஃப்ரெண்டு. ரெண்டு பேரும் பந்தயம் கட்டுறதுல பைத்தியங்க. இதுக்கு போய் பயந்துட்டியா?
இது உன் ஃப்ரெண்டா?
ஆமா, இவ சரோஜா, என் கிளாஸ்மேட். நம்ம ஊர் உரியடி திருவிழாவை பார்க்க வந்திருக்கா. சரி வாடி, நம்ம போலாம்.
டேய், அடுத்த பந்தயம் என்னடா கட்டலாம்?
அந்த பொண்ணு பிரா போடலைங்கிற.
நான் போட்டிருக்காங்கிறேன்.
எவ்வளோடா பிட்டு?
ஐம்பது ரூபா பந்தயம்.
வாங்கடா டேய், நீங்களும் உங்க பந்தயமும்.
டேய், நீங்க உருப்படவே மாட்டீங்கடா. சி, வாங்கடா போலாம்.
அம்மா தாயே, உன் பக்தனை இப்படி சோதனை பண்ணலாமா? இத்தனை நாளா என் பொண்டாட்டி உருட்டுனா மிரட்டினா நானே அடங்கி ஒடங்கி போய்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு பீரோ சாய் வேற எடுத்து வச்சுக்கிட்டா. தண்ணி அடிக்க பணத்துக்கு நான் எங்கம்மா போவேன்? தினம் தினம் உண்டியல பணம் போடுறேன். இந்த பக்தனை இப்படி சோதனை பண்ணலாமா? சொல்லு, என் கேள்விக்கு பதில் சொல்லுமா? சொல்ல மாட்டேன். என் கேள்விக்கு நீ பதில் சொல்ற வரைக்கும் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன்.
Don't worry my son, I will help you.
யாரு அம்பாளா பேசுறது?
அம்பாள் எந்த காலத்துலடா பேசி இருக்கிறா? அதுவும் ஆங்கிலத்துல.
அதானே, அப்ப பேசுனது யாரு?
நான் தான்.
அடச்சி, ஏன் ஏன் நீ வேற வந்து கழுத்து இருக்கிற? நானே புலம்பிக்கிட்டு இருக்கிறேன்.
கழுத்தறுக்க வரல, கணிசமா உதவி பண்ண வந்திருக்கிறேன்.
உதவியா?
இப்போ தண்ணி போட காசு இல்லாம தானே அலையுறீங்க.
ஆமா.
அதுக்கு ஒரு வழி இருக்குது.
என்ன?
பேசாம உண்டியல உடைப்போம், உள்ள இருக்கிறத எடுப்போம், பிராண்டிய வாங்கி குடிப்போம்.
அறிவு இருக்கா உனக்கு? சாமி உண்டியல உடைக்கிற தப்பு இல்ல?
தப்பே இல்ல. இன்னைக்கு நாம பேங்க்ல பணம் போடுறோம்னு வச்சுங்க, நாளைக்கே பணம் வேணும்னா எடுக்கிறது இல்ல.
யோ, அது நம்ம பணத்தை, இதுல ஊரார் பணமும் இருக்குல்ல.
<laughs> உண்டியல்ல பணம் போடுற அளவுக்கு இந்த ஊர்ல எந்த பயலுக்கு வசதி இருக்குது? இதுல இருக்கிற பணம் பூரா நீங்க போட்டதுதான். அதனால உண்டியல உடைப்போம், அப்புறம் வட்டியோட அபராதத்தை செலுத்தி அம்பாள் கணக்க நேர் பண்ணிக்குவோம்.
அப்படிங்கிற?
ஆமாங்கிறேன்.
அப்ப உண்டியல உடைக்க ஏதாவது ஐடியா?
நான் என்ன சுத்தியோடி அலையறேன்? இருங்க பார்த்து தேடுவோம்.
ஒத்து கல்லு.
ஆஹா ஆஹா, வட்டிக்கு ஆசைப்பட்டு அம்பாலே உண்டியல உடைக்க கல்ல நீட்டுறா, வாங்கிக்கிங்க. அம்மா,
தண்ணி போடுறதுக்கு சாமி உண்டியல் உடைக்கிற அளவுக்கு உங்க புத்தி போயிடுச்சா?
நான் வேண்டாம்னு படிச்சு படிச்சு சொன்னேன். இவர்தான் உண்டியல உடைக்கலன்னா என் மண்டைய உடைப்பேன்னு மிரட்டினாருங்க.
ஏய், நானே உடைக்க சொன்னேன்.
இப்ப குதிச்சு என்ன பிரயோஜனம்? இந்த புத்தி முன்னாடியே இருந்திருக்கணும். டேய் ஒத்து, உன்ன
அம்மா அம்மா, பொண்ணு தாய் ஆடு வளர்த்தா கோழி வளர்த்தா, ஆனா புருஷனை வளர்க்க தவறிட்டான்னு ஊரே பின்னால பேசும்.
புருஷனை மட்டுமா வளர்க்க தவறிட்ட, கூடையே சேர்த்து உன்னை வளர்த்தேன் பாரு, செருப்பு எடுத்து.
ஐயோ, கட்டின புருஷனை கால்ல இருக்கிற செருப்பால அடிக்கவே கூடாது.
வாய முடியா வாத்து வாயா. இந்த பாருங்க, கச்சேரிக்கு புக் பண்ண ஆள் வந்திருக்காங்க, வாங்க.
யோ வாயா, நல்ல நேரம் வந்துருச்சியா, பணம் வருதியா?
போங்க.
இந்தாங்க, தினமும் இந்த மாதிரி எடுத்துட்டு வர முடியாது, இன்னைக்கு ஒரே நாள்ல கத்துக்கணும். ஆமா,
என்னது இவ்வளவு கணக்கு?
முதல்ல கஷ்டமா தான் இருக்கும், போக போக எல்லாம் சரியாயிடும்.
சரி, இப்ப என்ன பண்றது?
என்ன பண்றதா? கைய நீட்டுங்க.
ம்
இந்தாங்க, இந்த கூட்டுக்குள்ள இந்த விரல விடுங்க. அப்புறம் இந்த விரல், அப்புறம் இது, அப்புறம் நல்லா விடுங்க. மடி மேல சரியா எடுத்து வை. நல்ல உடம்போட சேர்த்து அணைச்சிக்க.
ம்
ரெண்டு கையால இந்த ரெண்டு பக்கமும் தடவி கொடுத்துட்டு மெல்லமா அடிக்கணும்.
ம் ம் சத்தம் வரல.
அந்த கைய வச்சுக்கிட்டு என்னையா பண்ற? அதையும் சேர்த்து நல்லா அழுத்தி புடி. இப்ப அடி.
இப்போ சத்தம் வரலையே,
வாயில வச்ச உடனே சத்தம் வர்றதுக்கு இது என்ன நாதஸ்வரமா? தோல் வாத்தியம் யா. நல்ல ஓங்கி அடி.
கிழிஞ்சு போச்சு.
ஐயோ, கிழிச்சிட்டீங்களா?
கிழிச்சிட்டானா? தவள் தான் கிழிஞ்சதா? நான் என்னமோ முள்ளுல மாட்டி போட விடவ கிழிஞ்சு போச்சோன்னு நினைச்சேன். ஏமா வெக்க போர்கிட்ட சந்திக்கிற அளவுக்கு விவகாரம் முத்தி போச்சா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவர் தவில் கத்துக்கணும்னு சொன்னாரு, அதான்.
கத்துக்கிறதுக்கு இந்த இடுக்கு தான் ஆகப்பட்டதா உங்களுக்கு?
இது போய் அண்ணன் கிட்ட சொல்லிடாதீங்க.
அண்ணன் கிட்ட சொல்லப்படாது. கிழிஞ்ச தவளை ரிப்பேர் பண்ணணும். இதையெல்லாம் சமாளிக்கணும்னா என் மூளை வேலை செய்யணும். மூளை வேலை செய்யணும்னா முந்நூறு மில்லி ஏத்திக்கணும். வசதி எப்படி?
இந்தாங்க,
இந்நேரத்துல மூவாயிரம் மில்லிக்கும் கொடுப்பியே. அந்த பக்கம் நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கு.
அதையும் அடிச்சு கிழிச்சிரு, மொத்தமா சரி பண்ணிடுறேன். பையன் ரொம்ப அலையறான் போல இருக்கு. ருக்கு, உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணுமே. வா இப்படி. என்னம்மா, உன் சின்ன அத்தானை தான் கட்டிக்க போறேன்னு கோயில்ல மஞ்ச கயிறை கட்டினேன். இப்ப என்னடான்னா குபீர்னு மனசு மாறிட்ட. என்ன விஷயம்?
அவரை நான் தான் கட்டிக்கணும்னு ஆசைப்பட்டேனே தவிர அவருக்கு அந்த எண்ணமே இல்லையே. அதான் நான் என் மனசை மாத்திக்கிட்டேன்.
என்னம்மா சொல்ற?
ஆமா, நாம ஒரு ஊருக்கு போக ட்ரெயினுக்கு டிக்கெட் வாங்குறோம். அந்த ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டோம்னா பிளாட்ஃபாரத்துல உட்காந்துட்டு இருக்கோம். வேற ட்ரெயின் பிடிச்சி ஊருக்கு போறது இல்ல.
அதுவும் சரிதான். அப்படின்னா இந்த ட்ரெயினை விட்டுறாத, கெட்டியா புடிச்சுக்க. இல்லைன்னா என்ன மாதிரி பேசஞ்சர் ட்ரெயின் தான் கிடைக்கும். அது அங்கங்க நின்னுடும். கிளம்புறதுக்கு ரொம்ப லேட் ஆகும்.
அடியா பஞ்சவர்ணம்.
என்னக்கா?
நான் ரேஷன் வாங்க போறேன், வர்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். உங்க அத்தா வந்தோட பஜங்குன்னு முன்னாடி போய் நின்னுக்காத, ஒரு தட்டத்துல சோத்த போட்டு ஓரமாவே அதுவா தின்னுக்கும். அந்த ஆள் ஒரு மாதிரி, எதுக்கும் கொஞ்சம் தூரமாவே இரு. கதவை சாத்திக்க, நான் போயிட்டு வரேன்.
சரிக்கா. ஆ அத்தா நீங்களா?
நானே தான். சனி ஒழிஞ்சுதா? உனக்காக ஒரு மணி நேரமா இது மேல ஏறி உட்கார்ந்து இருக்கிறேன். குப்புன்னு வேர்த்துச்சு. என்ன சொன்னாவ? உன்ன தூரமா இருக்க சொன்னால? அவ கிடக்கிறா விடு. உனக்காக நான் ஆசையா அல்வாவும் மல்லிகைப்பூவும் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இந்த மல்லிகைப்பூவை வாயில வச்சுக்கிட்டு அல்வாவை கூந்தல்ல வச்சுக்க.
ஆ
அல்வாவை வாயில வச்சுக்கிட்டு மல்லிகைப்பூவை கூந்தல்ல வச்சுக்க. என்ன வச்சுக்க? என்ன நானே வச்சு விடுறேன். திரும்ப என்ன நீ மல்லிகைப்பூ கூட வைக்க விட மாட்டேங்கிற?
வேணாம், என்ன விடுங்க,
அது போகட்டும். அக்கா திரும்பி வர இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும். அதுக்குள்ள நடத்த வேண்டியதெல்லாம் நடத்திடலாம் வா.
கைய விடுங்க.
ஏன்
என் கழுத்துலயும் தாலி ஏறினதுக்கு அப்புறம் தான் அதெல்லாம்.
வீட்டுல ஒரு மூதேவி இருக்குதே.
அது யாரு?
நான் தான், உங்க அக்கா தான். அவளை ஒழிச்சு கட்டினா தான் நம்ம கல்யாணமே.
எங்க அக்கா ஒளிச்சு கட்டுறதாவது? பேசாம என்ன மறந்துருங்க.
பஞ்சு மறக்கிறதா? பஞ்சு உன்னை நினைச்சு விண்ணு விண்ணுன்னு துடிக்குது என் நெஞ்சு. என்ன ஏத்துக்க.
ஏத்துக்கிறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், எப்படி நீங்க எங்க அக்காவை சமாளிப்பீங்க?
மந்திரிகுமாரி சினிமா படத்துல வரா மாதிரி உங்க அக்கா கிட்ட போய் வாராய் நீ வாராய் அப்படின்னு பாட்டு பாடி நம்ம ஊர் மலை உச்சிக்கு அவளை அழைச்சுக்கிட்டு போய் அங்க இருந்து கீழே தள்ளிட அந்த திராப தானா தடுக்கி வந்துடுச்சு அப்படின்னு ஊரார நம்ப வைக்க போறேன். எப்படி?
அதுக்கப்புறம்
அப்புறம் என்ன, இந்த வீடு, இங்க இருக்கிற எல்லா சாமான்கள், அடியில் கண்ட சொத்துகள் எல்லாமே உனக்கு தான் பத்திரம் எழுதி ரிஜிஸ்டர் பண்ணிட போறேன். டக்குன்னு கண்டுபிடிச்சு.
அடியே,
அக்கா,
என் புருஷனே கைக்குள்ள போட்டு பாத்துக்கிறியா? ஏயா, உன்ன கிளி மாதிரி பொண்டாட்டி இருக்கும்போது குரங்கு மாதிரி இருக்கிற குழந்தைய வச்சு பாக்குறது உன் கதைக்கு சரியா தயா இருக்கு.
ஒரு மணி நேரம் கழிச்சு வருவேன்னு பத்து நிமிஷத்துல எப்படி திரும்பி வந்த? அடி செருப்பால நாய.
மூடியா? ஏயா, என்ன கூப்பிடுறதுக்கு என்ன பாட்டு பாடுவ?
வாராய் நீ வாராய்.
உனக்கு பாடுறதுக்கு இனிமே வாயே இல்லாம பண்ணிடுறேன் பாரு. எப்படி என்ன கீழே தள்ளி விட்டுட்டு என்னன்னு சொல்லுவ?
பாப்பா தானே தடுக்கி வந்துருச்சுன்னு ஊரார நம்ப வைப்பேன்னு.
இப்ப எப்படி நம்ப வைக்கிறாரு பாரு. அப்புறம் இந்த இந்த அடியில் கண்ட சொத்து
சொத்து சொத்து ஸ்தாவர ஜங்கம சொத்து, ரிஜிஸ்டர் ஆபீஸ் பத்திரம்.
சொத்தா? உன் சொத்து மொத்தத்தையும் பிடிக்கிறேன் பாரு. இத பாரியா, நாளைக்கு காலையில பஞ்சாயத்தை கூட்டி உன்னை நார் அடிக்கிறேன்.
கண்ணாத்தா, இந்த பஞ்சாயத்தை கூட்டிய காரணம் என்னத்தா?
ஐயா, இந்த பாவி மனுஷன் என்ன கொன்னுட்டு என் தங்கச்சிய கட்டிக்கிறதுக்கு திட்டம் போட்டிருக்கான். இத என்னன்னு நீங்க விசாரிச்சு முடிவு சொல்ற வரைக்கும் நான் உத்த கூந்தல முடிய மாட்டேன்.
ஐயோ, நீ அவுத்த விட்ட பிறகு அழகா இருக்க.
உங்களுக்கு தெரியுது, இந்த மனுஷனுக்கு தெரியலையே.
கண்ணம்மா, உனக்கு ஒரு
வாத்து வாயா, என்னமா நடிக்கிற? ஐயா ஐயா, இந்த ஆளு பேச்ச நம்பாதீங்கய்யா. என் அடி வயித்துலயே கைய வச்சுட்டாயா.
இதையெல்லாம் வெளியே சொல்லப்படாது.
யோ, நடந்தது சொல்லியா வாயா.
ஐயா, உங்களுக்கு மட்டும் ஒரு ரகசியத்தை மெதுவா சொல்றேன். எங்களுக்கு கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகியும் வம்சவிருத்தியே ஏற்படல. அதுக்கு இவ தானா ஒரு வழியை தேடிக்கிட்டு பழிய என் மேல போடுறாங்க.
யோ, கண்ணகி பிறந்த ஊர்ல பிறந்தவையானா என் மேல கலங்க கற்பிச்ச நான் சிலம்ப கழட்ட மாட்டேயா, என் செருப்பத்தான் கழட்டுவேன். ஐயா, தாய்ப்பால்ல கூட கலப்படம் இருக்கலாம் ஐயா, ஆனா இந்த கண்ணாத்தா கற்புல கலங்க இருக்குமாயா?
கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டாயா. யோ, நீ நிரபராதி நிரூபிச்சுதான் ஆகணும்.
ஐயா, நான் என்ன செஞ்சு நிரூபிக்கணும்?
குளிச்சு காட்டணும்.
குளிக்கணுமா? எத்தனை தடவை வேணாலும் குளிக்க நான் தயாருங்க. வீதி சும்மா இரண்டா. ஆமா, எதுக்கு தீ? ஓஹோ, குளிச்ச அப்புறம் குளிர் காயவா? எரியட்டும்.
இல்ல, இந்த தீல குளிச்சு நீ நிரபராதின்னு நிரூபிக்கணும், அதுக்காக தான்.
எது விளையாடாத. தீல நான் குளிக்கணுமா? முடியாது.
என்ன முடியாது? அந்த காலத்திலே சீதை நிரபராதி நிரூபிக்க இந்த தீல குளிக்கல, அது மாதிரி தாயா இதுவும்.
அது அந்த காலத்துல.
ஆ
இந்த காலத்துல நிரபராதி நிரூபிக்க தீ குளிக்க ஆரம்பிச்சா இந்த கிராமத்துல ஒரு பய உயிரோட இருக்க மாட்டான்.
யோ,
அவன் கத்திரிக்காய் மாதிரி கறிய போடுவானுவான்.
என்னடா பேசிக்கிட்டே இருக்க, தூக்கி போடுங்கடா.
ஐயா ஐயா வேண்டாம் ஐயா வேண்டாம் ஐயா, இந்த ஆளு சாகுறத பத்தி எனக்கு கவலை இல்ல. ஆனா இந்த முகத்துக்கு லட்சணமா இருக்கிறது இந்த பொட்டு ஒண்ணே ஒண்ணுதான்.
அந்த பொட்டுக்கு சொந்தக்காரன்.
வாய மூடியா. ஐயா, இனிமே இவர் திருந்திருவாரு, விட்டுடுங்க ஐயா.
உன் தங்கச்சி உன் வீட்டுல இருக்க வரல அவன் திருந்தவே மாட்டான்.
அப்ப என் தங்கச்சியை என்னதான் பண்றது?
பேசாம என்னை கட்டி வச்சிரு.
அதுக்கு என் தங்கச்சியை நெருப்புல தள்ளி விட்டுட்டா.
வேணாம் வேணாம் வேணாம், உன் தங்கச்சியை தீக்கு இரையாக்கிடாதே. நெருப்பு திங்கிறத நான் திங்கப்படாதா?